ஓம் சரவணபவ. நான் உங்கள் பிரியா. உங்கள் எல்லார் வீட்லேயும் செல்வமும் சந்தோஷமும் நிறைஞ்சிருக்கணும்னு அந்த முருகப்பெருமானை நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, யூனிவர்ஸாக முருகரா இந்த ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணால் போதும். அந்த ஒரு விஷயம் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நாம் ஜஸ்ட் ஒரு ஓவர்வியூ பார்த்துடலாம். முதல்ல முருகப்பெருமான். இப்போ நம்ம முருகப்பெருமான்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எப்படிலாம் வந்து நம்ம வழிபாடு பண்ணுவோம்? ஒவ்வொருத்தங்களுக்கு ஒரு ஒரு மெத்தட் இருக்கும். சில பேர் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுவாங்க, வெற்றிலை தீபம் ஏற்றுவாங்க, மந்திரம் வந்து 108 தடவை எழுதுருவாங்க, பாராயணம் பண்ணுவாங்க, வேல் வழிபாடு பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு காமனாக தெரிஞ்ச விஷயம். நம்ம எதுவும் டீட்டெயிலாக உள்ளே போக வேண்டாம். இது வந்து பொதுவாக தெரிஞ்ச விஷயம், ஓகேங்களா? அடுத்து நம்ம யூனிவர்ஸ் பற்றி. யூனிவர்ஸ் வந்து ஒரு பேராற்றல், அது வந்து மிகப்பெரிய சக்தி. எப்படி வந்து லா ஆஃப் கிராவிட்டி இருக்கோ அதே மாதிரி தாங்க லா ஆஃப் அட்ராக்ஷனும். இப்போ ஒரு பொருளை நம்ம கீழே போட்டோன்னா அதோட வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி கீழே விழும். வெயிட்டான பொருள் கீழே போட்டால் வேகமாக விழும். இப்போ வெயிட்லெஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது போட்டோன்னா அது கொஞ்சம் மெதுவாக கீழே விழும். இப்போ அதே மாதிரி தான் லா ஆஃப் அட்ராக்ஷனும். நம்ம எவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்தை வந்து வேணும்னு கேட்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு அந்த விஷயம் நடக்கும். அது வந்து நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. இப்போ ஸ்கிரிப்டிங் இருக்குது, ஸ்கிரிப்டிங்லேயே 555 டெக்னிக் இருக்குது, 369 டெக்னிக் இருக்குது. அப்புறம் வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன், வாட்டர் மூலிமா நம்ம நினச்சதை எப்படி செய்யலாங்கிறது இருக்குது, விசுவலைசேஷன் இருக்குது. இந்த மாதிரி நிறைய மெத்தட் இருக்குது லா ஆஃப் அட்ராக்ஷன்லேயே. லா ஆஃப் அட்ராக்ஷனில் எனக்கு தெரிஞ்சு ரெண்டே ரெண்டு ஒரு பேசிக் கான்செப்ட் தாங்க. என்னென்னா, ஒன்று பாசிட்டிவாக இருக்கிறது, இன்னொன்று கிரேட்ஃபுல்லாக இருக்கிறது. அதாவது நேர்மறையாக இருக்கிறது, நன்றி உணர்வோடு இருக்கிறது. லா ஆஃப் அட்ராக்ஷனோட பேசிக் கான்செப்டே வந்து இதுதான். நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் ஸ்கிரிப்டிங் பண்ணாலும் சரி, விசுவலைசேஷன் பண்ணாலும் சரி, ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக இருங்க, பாசிட்டிவாக பண்ணுங்கன்னு தான் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ நானுமே லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஷனர் தான். கண்டிப்பாக நீங்கள் நினச்சது எல்லாமே வந்து நடக்கும். இப்போது இது ரெண்டுத்துக்கும் உள்ள காமனான விஷயம், பேசிக்கான விஷயம், நீங்கள் ஒன்று ஃபாலோ பண்ண வேண்டியது என்னென்னா, நீங்கள் பண்ணுற ப்ராசஸ் மேலே நம்பிக்கை வைக்கணும். ஆமாங்க, அந்த ஒரு விஷயம் இதுதான். நீங்கள் முருகப்பெருமான்ட்ட ஒரு கோரிக்கை வச்சாலும் சரி, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சாலும் சரி, நீங்கள் அதை எவ்வளோ தூரம் நம்புறீங்களோ, இப்போ பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறீங்கன்னா நீங்கள் எவ்வளோ தூரம் முருகரை நம்பி அதை பண்ணுறீங்கிறதான் வந்து இங்கே விஷயம். ஸோ நீங்கள் இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வேணாலும் சரி, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டாலுமே சரி, உங்களோட வைப்ரேஷனை எப்பயுமே ஹையாக வச்சுக்கோங்க, எப்பயுமே பாசிட்டிவாக இருங்க. அது மட்டும்தான் நீங்கள் நினச்சதை வந்து நடக்க வைக்கும். இல்லை என்னால் முடியாது, என்னால் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா எப்படி இருக்கும்? உங்களோட எனர்ஜி ரொம்ப லோவாக தான் இருக்கும். ஸோ உங்களோட எனர்ஜியை வந்து ஹையாக வச்சுக்கோங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த ப்ராசஸை நம்புங்க. அதுதான் வந்து ஒரு மூல மந்திரம்னே சொல்லலாம்.
ஸோ இதுதான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க வந்தோம். நீங்கள் எவ்வளோ தூரம் அந்த ப்ராசஸை நம்புறீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்து சேரும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷனோட டெக்னிக்ஸ் பற்றி ஏதோ ஒரு வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வீடியோ போடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட தாட்ஸ் என்னவாக இருந்தாலும் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாடிஃபை பண்ணிக்கலாம். ஓம் சரவணபவ.